karuppu kavuni arisi. இந்த அரிசியை ஏதோ ஒரு வகையில் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோன்னு வச்சுங்களேன், நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ முடியுங்க. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள அதிகமான நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கிறதுக்கு உதவுது. இதனால் நமக்கு இதய பிரச்சனை எதுவும் வராமல் தடுக்க முடியும். வெள்ளை அரிசியை விட கருப்பு கவுனி அரிசியில் அதிக புரதச்சத்து அடங்கியிருக்குங்க. இது நம்ம உடம்புல தசைகளை உருவாக்குறதுக்கும் ஒட்டுமொத்த உடல் வளர்ச்சிக்கும் இது உதவுது. சர்க்கரை நோய் உள்ளவங்க அவசியம் சாப்பிட வேண்டிய அரிசி தாங்க கருப்பு கவுனி அரிசி. சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை கஞ்சியாக வச்சு சாப்பிடலாம், இல்லை இட்லி செஞ்சு கூட சாப்பிடலாம். மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை, வாய்வு, வயிற்று வீக்கம், வயிற்று வலி, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வுங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் பொங்கல், பாயாசம், சாதம், கஞ்சி, இட்லி, தோசை இதை மாதிரி பல வகையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட முடியும். வாங்க கருப்பு கவுனி அரிசியை வச்சு பொங்கல் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சொந்த தயாரிப்பான டி ஃபோர் ஹெச் தலைமுடி வளர்ச்சிக்கான நூறு எம்எல் எண்ணெயும் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், வீக்கம் இதெல்லாம் குறைக்கக்கூடிய டி ஃபோர் ஹெச் மூட்டு வலி எண்ணெய் ஹண்ட்ரட் எம்எல்லும் சேர்ந்து காம்போ ஆஃபரில் நானூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு இதை வாங்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா மேலே தெரிகிற எண்ணுக்கு டி ஃபோர் ஹெச் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. நூறு கிராம் கருப்பு கவுனி அரிசியை முதல் நாள் இரவே தண்ணியில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அலசிட்டு அரை லிட்டர் தண்ணீரை விட்டு நான் ஊற வச்சுருக்கேன். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது ஊறி இருக்கும். இப்போ என்ன செய்கிறீங்க, அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அதில் இந்த கருப்பு கவுனி அரிசியையும் ஊறின தண்ணீரையும் விட்டுக்கணும். இதை மூடி ஒரு எட்டு விசில் வர வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கணும். நீங்கள் முன்னாடி அவசரப்பட்டு எடுத்தீங்கன்னா இது வெந்தே இருக்காது. இதை பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாலை நீங்கள் விட்டுக்கணும். இந்த பால் நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது நாம் சுவைக்காக நாட்டு சர்க்கரையையும் இதில் சேர்த்துக்கிறோம். நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். மணல் இல்லாத சுத்தமான சர்க்கரையாக இருக்கட்டும். அடுத்ததாக ரெண்டு ஏலக்காயை தட்டி இதில் சேர்த்துக்குங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் அடுப்பை நிறுத்திடலாம். கடைசியாக நெய்யில் கொஞ்சம் முந்திரி, திராட்சை இதெல்லாத்தையும் போட்டு வறுத்து இதில் ஒன்றா சேர்த்துக்கணும். நல்லா கிளறி விடுங்க. இதை பாருங்கள், சுவையான கருப்பு கவுனி அரிசி பொங்கல் நமக்கு தயாராக இருக்குது. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.